Hello friends, welcome back Firewithrp channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்கு இன்னும் ஒரு மாதமே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த 2024ஆம் ஆண்டின் கடைசி கட்டத்தை நம்ம நெருங்கிட்டோம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த இறுதி கட்டத்தில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு என்ன பலன்கள் கிடைத்திருக்கு, இதனால அவங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். விருச்சிக ராசியில எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதனால விருச்சிக ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைக. விருச்சிகம் ராசியில விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம், கேட்டை இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி விருச்சிகம் ராசி நேயர்களுக்கு கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் இந்த நேரத்தில் என்ன மாதிரி ஒரு சூழல் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல கிரக நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கான கிரக நிலைகளை பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் சூரியன் செவ்வாய், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி, பஞ்சமஸ்தானத்தில் ராகு, ரண ருண ரோகஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் கேது, அயன சயன போகஸ்தானத்தில் சுக்கிரன் என கிரக நிலைகள் இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க அமைந்திருக்கு. அதே போல கிரக மாற்றங்கள் விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். 2/12/2024 அன்று புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல 16/12/2024 அன்று சூரிய பகவான் உங்களுடைய ராசியில் இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். அடுத்ததாக 20/12/2024 அன்று சனி பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல 25/12/2024 அன்று சுக்கிர பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். கடைசியாக பார்த்தீங்கன்னா 27/12/2024 அன்று செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஸோ விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் கிரக மாற்றங்கள் இப்படி தாங்க அமைந்திருக்கு. ஸோ கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் இந்த டிசம்பர் மாதத்தில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல இந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். பொதுவாகவே விருச்சிக ராசி நேயர்கள் எப்படிப்பட்ட ஒரு குணம் கொண்ட நபராக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா எப்போதுமே அவங்க சொல்வதற்கேற்ப நடந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நேயர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அவங்க சொல்வதற்கேற்ப அவங்களுடைய செயலும் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் கிரகங்களுடைய சஞ்சாரம் அனுகூலமான பலனை தரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். இதனால இந்த டிசம்பர் மாதத்தில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு உங்க வாழ்க்கையில பல மாற்றங்கள் கண்டிப்பா நடக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுது. இதனால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய மறைமுக எதிர்ப்புகள் அனைத்துமே குறையலாம். அதே போல நீங்க எடுத்த காரியத்தில் ஏற்பட்ட தடை தாமதம் அனைத்துமே நீங்களாம். விருச்சிக ராசி நேயர்கள் இந்த நேரத்தில் நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா எந்தவித தடை தாமதம் இல்லாமல் நடக்கலாம். இதுவரை உங்க வாழ்க்கையில நீங்க செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் அனைத்து செயல்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில தடை தடங்கள் இந்த மாதிரி இருந்திருக்கலாம். இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. எதை செய்யணும்னு நினைத்தாலும் கண்டிப்பா இந்த டிசம்பர் மாதத்தில் விருச்சிக ராசி நேயர்கள் செய்யலாம். இந்த நேரத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் நன்றாக இருக்குங்க. அதே போல வழக்குகள் இந்த மாதிரி தகராறுகளில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கலாம். எந்த ஒரு விஷயத்திலும் மிகவும் அக்கறை காட்டக்கூடிய ஒரு நேரமாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. அதே வேளையில் பார்த்தீங்கன்னா கடுமையான முயற்சிகளும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு சிறப்பான நாளா இந்த டிசம்பர் மாதம் கண்டிப்பா இருக்கலாம். விருச்சிக ராசி நேயர்களுடைய தொழில் வியாபாரத்தை பார்க்கும் பொழுது இந்த நேரத்தில் உங்களுடைய வியாபாரத்தில் இருக்கக்கூடிய போட்டிகள் அனைத்துமே நீங்களாம். மனதில் இதனால உற்சாகம் ஏற்படும். புதிய ஆர்டர் பிடிக்கிறத விஷயத்துல வேகம் காட்டக்கூடிய ஒரு நேரமாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு இருக்கலாம். இதனால உங்க வாழ்க்கையில பொருளாதார உயர்வு உண்டாகக்கூடிய ஒரு வாய்ப்பும் ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களுக்கு உற்சாகமாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நாட்கள் அமையலாம். சக ஊழியர்களின் உதவியும் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். இதனால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய மறைமுக எதிர்ப்புகள் விலக போகுது. அதே நேரத்தில் அரசாங்க ரீதியிலான காரியங்கள் மிக சிறப்பாக இந்த நேரத்தில் நடக்கலாம். உங்களுடைய குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள் இதனால நீங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கணவன் மனைவிக்கிடையில் இருந்த மனக்கசப்புகள் இந்த நேரத்தில் மாறலாம். அதே நேரத்தில் குழந்தைகளுடைய நலனில் அக்கறை காட்டுவதன் மூலம் அவர்களிடம் நன்மதிப்பை நீங்க பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் எழலாம். இதனால விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த நேரத்தில் மன நிம்மதி ஏற்படும். இந்த நேரத்தில் உங்க வீட்டில் உறவினருடைய வருகை அதிகமாக இருக்கலாம். தாய் வழி உறவினர்களிடம் இருந்து வந்த பிரச்சனை, மனக்கசப்பு அனைத்துமே நீங்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதமா இந்த டிசம்பர் மாதம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா இருக்க போகுது.
விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதத்தில் நீங்க எந்த ஒரு செயலை செய்தாலும் அதுல முழு நம்பிக்கையுடன் செய்வது நல்லதுங்க. நீங்க அக்கறையுடன் செய்தால் மட்டுமே இந்த மாதிரி விஷயங்கள் நல்லபடியாக முடிவதற்கு வாய்ப்புகள் இருக்கலாம். அதே போல விருச்சிக ராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கியம் ஏற்படும். விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் பார்க்கும் பொழுது பணிகளில் கவலைகள் இருந்தாலும் நிறைவாக முடிவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு செயலையும் யோசித்து செய்வது கலைத்துறையை சேர்ந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்லதுங்க. இதனால உங்களுக்கு வீண் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி விடுவதும் ஒரு நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கலைத்துறையை சேர்ந்த நேயர்கள் அடுத்தவர்களுடைய விஷயத்தில் நீங்க தலையிடாமல் இருந்தாலே உங்க வாழ்க்கையில எந்த வித பிரச்சனையும் ஏற்படாது. ஸோ இந்த நேரத்தில் நீங்க இந்த மாதிரி நடந்து கொள்வது ஒரு வகையில உங்களுக்கு நன்மையாக இருக்கலாம். விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் பார்க்கும் பொழுது தேவையற்ற பிரச்சனைகளில் தலையிடாமல் இருப்பது உங்களுக்கும் ஒரு வகையில நல்லதுங்க. அதனால உங்களுக்கு மனோபலம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் உங்களுக்கு கடன்கள், நோய்கள் தீருவதற்கு ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. விவாதம் தொடர்பான காரியங்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லபடியாக நடந்து முடியலாம். இதனால நன்மை தீமை பற்றிய கவலை இல்லாமல் தலை நிமிர்ந்து அரசியல்வாதிகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. அதே போல விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வியில் முன்னேற்றம் காண்பதில் வேகம் காட்டக்கூடிய ஒரு நேரமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கலாம். இதிலும் உற்சாகத்துடன் ஈடுபடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நாட்கள் மாணவர்களுக்கு கண்டிப்பா இருக்க போகுது. அடுத்ததாக விருச்சிகம் ராசியில விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் பார்க்கும் பொழுது பொருட்களை களவு கொடுக்காமல் கவனமாக செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. உங்களுடைய உடைமைகள் மீது கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். அறிமுகம் இல்லாதவர்களின் வீட்டில் எதையும் நீங்க சாப்பிடவே கூடாது. அடுத்ததாக விருச்சிகம் ராசியில அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் பார்க்கும் பொழுது நீங்க அமைதியா இருந்தாலும் வீண் சண்டைகள் மற்றும் வீணான குழப்பங்கள் உங்களை தேடி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல இந்த நேரத்தில் உங்களுக்கு தகுந்த வரன் கிடைத்து திருமண ஏற்பாடுகள் நல்லபடியாக நடக்கலாம். இந்த நேரத்தில் நீங்க வீடு, நிலம் மற்றும் வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் கிடைக்கலாம். அடுத்ததாக விருச்சிகம் ராசியில கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கலாம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா கவனமுடன் நடந்து கொள்வது கொஞ்சம் நல்லதுங்க. போட்டி தேர்வுகள் சாதகமாக உங்களுக்கு அமையலாம். சிலர் கல்வி பயில வெளியூருக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படலாம். ஸோ விருச்சிக ராசியில ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த நேர்களுக்கும் இந்த டிசம்பர் மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் நடக்க போகுது, என்னென்ன விஷயத்தை அவங்க சந்திக்க போறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. நிறைய பேர் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மாட்டீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோஸும் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.